இதுதான் பைனல் மேட்ச். சிறந்த ஒரு வீரர்கள் இதோடைய ஆட்டத்தோட இறுதி ஆட்டத்தை நாம பார்த்து கொண்டிருக்கின்றோம். எல்லோரும் கைதட்டி அவர்களுக்கு உற்சாகமான வரவேற்பு கொடுத்து
அப்படி உட்காருங்க சப்ஸ்டில், அப்படி சைடு உட்காருங்க.
தம்பி அதை எந்திரிங்க எந்திரிங்க.
மொத்தமா நானும் போட்டு அமுக்கிடுவாங்கடா, சொன்னாலும் கேட்க மாட்டேன்றீங்க.
போனஸ் பாயிண்ட் சிறப்பு புள்ளி முத்துராமலிங்கப்பட்டி.
முத்துராமலிங்கப்பட்டி
ரெண்டு ரைடு தான், ரெண்டு ரைடு தான் க்ளோஸு டீம். ஆமாம், சரி, அடிச்சு சட்டேன்னு நம்மளே கொடுத்துருவேன் சட்டேன்னு காசு கேட்டு ஃபஸ்ட்டு உட்காந்து அதிகமாக அடிச்சணும்.
Catcher out. 1 point for Vengalakurichi.
ஒரு ஆள் உடப்பானே மாற்றி வச்சுட்டு
இரண்டு அணியிலுமே ஒவ்வொரு வெற்றி புள்ளியை எடுத்து சிறப்பாக ஆடி வருகின்றார்கள்.
நல்லா ஆடுவேன், சூப்பர் ஆடுவேன். ஒரு ஆள் உழைப்பேன், ஆள் ஒரு ஆள் ஃபுல்லாக அட்வான்ஸ் பண்ணிட்டே இருப்பேன். நம்மளுக்கு
போனஸ்.
வெகுமதி புள்ளி முத்துராமலிங்கப்பட்டி போனஸ் பாயிண்ட்.
சூப்பராக உழைப்பேன் ஆள். கொடுத்துடணும்னே செட்டேன்னு தரேன். ஒரு ஆள் தான் சூப்பர் ஆடுவேன்.
லைன் நம்பர் பாத்துக்கப்பா, லைன் நம்பர் தம்பி ஃபைனல் மேட்ச் லைன் நம்பர் கவனமா பாருங்க.
எஸ்பி கோட்டை, எஸ்பி கோட்டை.
போயிடுவானே நம்ம சரியா 2 பாயிண்ட்.
2 கேச்சர் அவுட். 2 வெற்றி புள்ளி
சூப்பர் ஆடுவேன், நம்ம தெரியாத சரியா போயிடலாம்.
முத்துராமலிங்கப்பட்டி
முத்துராமலிங்கம்பட்டி.
ஒரு ஆள் அப்படின்னு சூப்பர் ஆடுவேன் நம்மளுக்கு.
Right out.
மேலும் ஒரு வெற்றி புள்ளி முத்துராமலிங்கம்பட்டி.
தம்பி இங்க வந்தா ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணுங்கப்பா.
பார்த்து பார்த்து செஞ்சப்பா.
தம்பி கண்ணுல கண்ணுல
நம்மளை மாந்த கண்ணை போட்டு துடிக்கிறதா வந்து
தண்ணி கொண்டாப்பா, தண்ணி கொண்டாப்பா. தம்பி தண்ணி கொண்டா. தண்ணியை நல்லா தண்ணியை தெளிச்சு அப்படி தடவி விடுங்கப்பா.
60ஆம் மேட்ச் போய் இந்த திருச்சிக்கு டீம் செப்பி கொண்டு வந்து அந்த பையன் சூப்பர் அடிச்சு அம்பல்ட்டு விட்டாங்க.
கண்ணாமட்டில் அடிபட்டுருக்கு.
60ஆம் மேட்ச்
ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை ஒன்று. தண்ணி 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 தண்ணி
வெயிட் மேட்ச் நல்லா அண்ணா அம்பல்ட்டு விட்டாங்கண்ணா.
தண்ணி லேசாக தண்ணி தெளிவு.
புதுக்கோட்டை பையன். ம் புது ஏனாதிண்ணே ஏன் எஸ்பி கோட்டையா? அவரால் உடைப்பேன் அம்மளுக்கு. அவன் அவன் வந்து அப்படி சார் மகால ஆடுவேன். ஓப்பன் தான் வந்து ஆடுவேன்.
ஏய் ஒன்று உட்காரு, இல்லை அங்கிட்டு போங்க. உட்கார்றா அப்படியே. மண்டை தெரிஞ்சுன்னு அடிப்பேன். உட்காரு.
ஆயிட்டாங்க அப்புறங்க மாட்டா மனுஷன் ஆயிட்டே இருக்கான் முடியல. பவர்ஃபுல்லாக அப்படியே சரியா போய்க்கலாம்ல. பால் லீடிங் தானே.
ரைட் அவுட். வெங்கலக்குறிச்சி அணிக்கு ஒரு வெற்றி புள்ளி.
கீழே போயின்னு ஃபர்ஸ்ட் எய்ட் தானே. ஃபேமஸ் பண்ணோம்ல. அவன் அப்படி கிடையாது, ஆகிட்டே இருக்கான்.
1 point for Vengalakurichi.
வெங்கலக்குறிச்சி அணிக்கு ஒரு வெற்றி புள்ளி.
ஆடணும்ல, உடைக்கணுமே, ஆட மாட்டான்ல. நியூஸ் டேமேஜ் பண்ணிக்கலாம்,
இரு அணிகளுமே சிறப்பான முறையில் ஆடிக்கொண்டிருக்கிறார்கள்.
டேமேஜ் பண்ணிக்கலாம். அதை அவன் ஃபைனல் அடிக்குமே டேமேஜ் பண்ணிக்கலாம்.
Line number study, line number, line number.
Last 5 minutes, கடைசி 5 நிமிடம்.
Catch out, 1 point for Vengalakurichi.
வேற தொட்டானா?
2 point for Muthuramalingampatti.
2 point for Muthuramalingampatti.
7-4 முடியாம
தண்ணி கொடுங்கப்பா, அந்த தம்பி பிளேயர்ஸுக்கு தண்ணி கொடுங்கப்பா.
தண்ணி கொடுங்கப்பா.
ரெண்டு டீமுக்கு தண்ணி கொடுங்க.
7-4 என்ற இலக்கில் ஆடிக்கொண்டிருக்கிறார்கள்.
அது ரைட் தான்.
லாஸ்ட் 4 மினிட்ஸ், கடைசி 4 நிமிடங்கள்.
முக்கியம் தாங்க.
Raider 1 point for Muthuramalingampatti.
நல்லா தான் அப்படியே அவன் அப்படிச்சிறேன். டீமை வந்து அப்படி அவன் வந்து
அவன் டாட்டு ஓட தான் பார்ப்பேன்.
மெயின் அப்படி அவன் தானே.
இங்க வந்தா தோத்துருவேன்.
8-4.
1 point for Vengalakurichi. Last 3 minutes, கடைசி 3 நிமிடம்.
கடைசி 3 நிமிடம். முத்துராமலிங்கப்பட்டி 8 புள்ளிகளும் வெங்கலக்குறிச்சி 5 புள்ளிகளையும் பெற்று மிக சிறப்பாக விளையாடி கொண்டிருக்கின்றார்கள். இதில் வெற்றி பெறுகின்ற அணிக்கு முதல் பரிசு, தோல்வி பெறுகின்ற அணிக்கு இரண்டாவது பரிசு.
வெட்டு வெட்டுறாங்க வெட்டுறாங்க.
1 point for Vengalakurichi.
காலில்
வெங்கலக்குறிச்சி அணியினர் 6 வெற்றி புள்ளிகளும் முத்துராமலிங்கப்பட்டி 8 வெற்றி புள்ளிகளை பெற்று சிறப்பாக ஆடி வருகிறார்கள்.
Official time out.
மூஞ்சலில காலில் மூஞ்சி கிடையாது.
Official time out. Muthuramalingapatti 8 புள்ளிகளையும் வெங்கலக்குறிச்சி 6 புள்ளிகளை பெற்று மிக சிறப்பாக விளையாடி கொண்டிருக்கின்றார்கள்.
மூஞ்சா கால் காலில் மூஞ்சா கிடையாது. ஆ சேர்த்து என்ன நிமிஷம்.
இதில் வெற்றி பெறுகின்ற அணி முதல் பரிசை தட்டிச் செல்லும்
ரெண்டு அப்பர்ஸ் உள்ள நிற்காங்க, ஒன்றும் நிமிஷம் கிடையாது. இது வாங்கிக்காம பாருங்க.
என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.
இப்போ ஆடிவானே ஸ்கோர் ஆடுவான் பாருங்க. ஆடி ஆடிடுவேன்.
Third raid Muthuramalingapatti.
ஆடி ஸ்கோர் ஆடா போச்சு.
Muthuramalingapatti third raid.
போட்டா சூப்பர் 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 சூப்பர்யா போட்டா சூப்பர் சூப்பர் சூப்பர்யா.
போனஸ் இல்லை, போனஸ். ஏய்
கடைசி 2 நிமிடம்.
ம்
போனஸ் சிறப்பு புள்ளி முத்துராமலிங்கப்பட்டி போட்டுக்கப்பா.
எங்கே தான் அடிக்க வந்தானே. ம் அடிச்சு போய்
வெங்கலக்குறிச்சி ஒரு புள்ளி போட்டுக்க.
7-9 ஒன்றும் ரெண்டு எழுதிக்கிறேன்.
7-9 7-9 என்ற இலக்கில் ஆடிக்கொண்டிருக்கிறார்கள்.
தெளிவு ஆடுவானே அவன் படிச்சு பெருமை ஆடுவேன். ஐயா
மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி வெங்கலக்குறிச்சி. மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி வெங்கலக்குறிச்சி.
நான் ஏமாத்துறேன்.
அமைதியாக்கணும் ஆடியன்ஸ், அமைதியாரு ஆடியன்ஸ், அமைதியாரு.
முத்துராமலிங்கப்பட்டி 9 புள்ளிகளும் வெங்கலக்குறிச்சி அரசியான் சிமெண்ட்ஸ் 8 புள்ளிகளும். ஒரு புள்ளிகள் வித்தியாசத்தில் சிறந்த வீரர்கள் சிறப்பான ஆட்டத்தை இங்கே தந்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்கள் இரண்டு அணி வீரர்களுக்குமே கமிட்டியின் சார்பாக கிராம பொதுமக்கள் தாய்மார்கள் சார்பாக வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
இவனே அடிச்சான் போகணும்.
தம்பி தம்பி நீங்க கோச்சர் ஒரு ஆள் மட்டும் பேசுங்க, உட்கார வைங்க, வரிசையா உட்கார வைங்க. தம்பி லைன் நம்பர் தெளிவா இருக்கணும். Final match.
தம்பி ஒரு அணிக்கு ஒரு ஆள் குழு கொடுத்தா போதும். லாஸ்ட் ஒரு நிமிடம், கடைசி ஒரு நிமிடம்.
1 point for Vengalakurichi.
Point ஈஸியாக வரும் பார்ப்போம்.
9-9. இரண்டு அணியுமே தலா சரியான புள்ளிகள், இரண்டு சம புள்ளி.
இரண்டு அணியுமே சம புள்ளியில இருக்காங்க. Okay, Raid out, 1 point for Vengalakurichi.
Raid out. 1 புள்ளி.
Hello தம்பி, அம்பையர்.
தம்பி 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 பொறுமை.